ஏய், நான் நல்லா தாண்டி எழுதியிருந்தேன். எப்படி இன்டர்னல்ல ஃபெயில் ஆனேன்னு எனக்கே தெரியல.
ஏய், நானும் தாண்டி நல்லா எழுதுனேன். அந்த குந்தாணி ப்ரொஃபசர் தான் நம்ம எல்லாரையும் வேணும்னே ஃபெயில் ஆக்கியிருக்கா.
எங்க அண்ணன் கிட்ட சொல்லி அவளை என்ன பண்றேன்னு பாரு.
ஏய் காவேரி,
இன்டர்னல்ல எவ்வளவு மார்க்குடி உனக்கு?
பாஸ் ஆயிட்டேன்டி.
அதை ஏன்டி இவ்ளோ சோகமா சொல்ற?
இவ மட்டும் எப்படி பாஸ் ஆனா?
ஏய், அந்த மேடம் தான் கால் பண்றாங்க.
ஏய், அட்டன் பண்ணு.
ஆ சொல்லுங்க மேடம்.
என்னம்மா சொல்லி வச்ச மாதிரி அஞ்சு பேரும் இன்டர்னல் டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்டீங்க?
இல்ல மேடம், நாங்க இன்டர்னல் எக்ஸாம் நல்லா தான் எழுதியிருந்தோம். எப்படி ஃபெயில் ஆனோன்னு தான் எங்களுக்கே தெரியல.
சரி, நீ என்ன தனியாவா இருக்க?
இல்ல மேடம், நாங்க அஞ்சு பேரும் ஒன்னா தான் இருக்கோம்.
ஓ குட் குட். அப்போ எல்லாருக்கும் கேட்குற மாதிரி ஸ்பீக்கர்ல போடேம்மா.
ஸ்பீக்கர்ல சீக்கிரமா போடு, கிட்ட வா வா வா.
ஆ சரி மேடம்.
கண்ணுங்களா, எனக்கு தெரிஞ்ச சில அதிகாரிகள் ஒரு சில நல்ல விஷயங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு காலேஜ் பொண்ணுங்களை எதிர்பார்க்குறாங்க. நான் இது வரைக்கும் அந்த லெவலுக்கு இறங்கி போனதில்லை. ஆனால் உங்கள் ஃப்யூச்சரை பற்றி நினைக்க வேணாமா? அது நல்லா இருக்கணும்ல. இப்போ என்னால் இவ்வளோதாம்மா சொல்ல முடியும். நீங்கள் காலேஜ் பொண்ணுங்க, நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா?
எங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியும் மேடம்? நாங்களே சின்ன பொண்ணுங்க.
சின்ன பொண்ணுங்க தாம்மா ஹெல்ப் பண்ண முடியும். அதுக்குன்னு சும்மா பண்ண போகிறதில்ல. பெரிய லெவலில் ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கும். இந்த விஷயம் வெளியே தெரிய வாய்ப்பே இல்லைம்மா.
இல்ல மேடம், இதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல.
கண்ணுங்களா, ப்ரொஃபஸர் நான் சொல்கிறேன், வாய்ப்புங்கிறது ஒரு தடவை தாம்மா கதவை தட்டும். அந்த கதவை திறக்கிறதும் திறக்காததும் நம்மளுடைய சாமர்த்தியம். அப்புறம் இந்த விஷயத்துல இஷ்டம் இல்லை அப்படின்னா இதை அடியோட மறந்துடுங்க. வெளியே தெரியக்கூடாது. அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, வெளியே தெரிஞ்சா உங்க உயிருக்கே ஆபத்தாயிடும்.
மேடம், எனக்கு தெரிஞ்ச இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளையும் சேர்த்துக்க முடியுமா?
அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுவோமா? யாருன்னு சொல்லு.
ம், ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், பேரு நந்தினி. என்ன பாக்குறீங்க? உங்க பொண்ணுதான். அவளை கன்வின்ஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் எங்க கிட்ட பேசுங்க.
ஏய்
ஓ பொண்ணுன்னு சொன்னதும் உனக்கு எரியுதுல்ல? இத கேட்டா எங்களை பெத்தவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். இது சம்பந்தமா இன்னொரு வாட்டி பேசின உனக்கு மரியாதை கெட்டுரும்.
ஏய், போனை கட் பண்ணிட்டாடி.
இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு ப்ரொஃபசர் அம்மா ஸ்தானத்துல இருக்க வேண்டியவ நம்மள இப்படி கன்வின்ஸ் பண்றா. இவள சும்மா விடக்கூடாது.
கண்ணுங்களா, எனக்கு தெரிஞ்ச சில அதிகாரிகள் காலேஜ் பொண்ணுங்களை எதிர்பார்க்கறாங்க.
எங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியும் மேடம்? நாங்களே சின்ன பொண்ணுங்க.
மதுரையில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரியும் கண்ணகி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த ஆடியோ ஒன்று வெளியாகி தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சின்ன பொண்ணுங்க தாம்மா ஹெல்ப் பண்ண முடியும்.
மாணவிகளை நல்வழிப்படுத்தும் ஆசிரியையை இவ்வாறு நடந்து கொண்ட விவகாரம் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது.
கல்லூரி மாணவிகள் ஐந்து பேரை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல முயன்ற பேராசிரியர் கண்ணகியின் பேச்சு வைரலானதை தொடர்ந்து காவல்துறையினர் அவரை கைது செய்ய தீவிரம் காட்டி வந்தனர். இந்நிலையில் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு காவல்துறையினர் கண்ணகியை கைது செய்தனர்.
யோ, இந்த பக்கம் வாங்க.
சரிங்க சார்.
அவங்கள பின்னாடி உட்கார.
அந்த ஃபோன் யாருக்கு வந்தது?
எனக்கு தான் சார் வந்துச்சு.
ஃபோன் வந்தா நீங்களே வைரல் ஆக்கிறீங்களா? மேனேஜ்மெண்ட்டை சொல்ல மாட்டீங்க? நாங்களாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டோமா சார்? கோர்ட்டில் இந்த கேஸோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன சார்?
அந்த அம்மா கோர்ட்டில் பெயில் மூவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு பெயில் கிடைச்சிரும் சார். ஏன்னா கோர்ட்டில் ஆடியோ எவிடன்ஸ் எல்லாம் உண்மையா பொய்யான்னு ப்ரூவ் பண்ண முடியாது சார்.
சத்தியமா அந்த மேடம் தான் சார் கால் பண்ணாங்க. அவங்க ஃபோன்ல பேசினதை தான் ரெக்கார்ட் பண்ணோம். நாங்க ஏன் சார் பொய் சொல்ல போறோம்?
கோர்ட்டில் வெறும் ஆடியோ எவிடன்ஸை வச்சு உண்மையா பொய்யாங்கிறத கண்டுபிடிக்க முடியாது.
அப்போ வீடியோ எவிடன்ஸா இருந்தா அவங்களுக்கு தண்டனை கிடைக்குமா சார்?
நிச்சயமா. இது மட்டும் வீடியோ எவிடன்ஸாக இருந்தா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் சொல்லி டென் இயர்ஸ் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துடலாம்.
டேய், இப்ப நான் எப்படி போடுறேன் பாருடா கோலு. இப்ப வாடா, இந்த கேம் வாடா.
ஹே, எவ்வளோ நேரம்டா நீங்களே விளையாடுவீங்க?
மச்சான், இன்னைக்கு நான் விளையாடுறேன்டா. போடா, ஓப்பனிங்கே நான் தான்டா.
ஐயோ, ஷாட்ஸ் போட்டு வந்து கொல்றாளே.
லேப் எடுத்துட்டு வா, அந்த மாதிரி படம் பார்க்கலாம்.